வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டேனிஸ் ஆளுநர் மாளிகை என்பது எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு கிறிஸ்டியில் பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் தரங்கம்பாடியில் வங்கக்கடலை வந்து ஒட்டியுள்ள ஒரு டென்மார்க்காரர்களின் வந்து கோட்டையான டேனிய கோட்டைக்கு எதிரில் தான் அமைந்திருக்கிறது இந்த ஒரு மாளிகை. இந்த மாளிகை வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு பின் வந்து 1773 தான் இங்கிலாந்து சேர்ந்த எட்வர்டு வில்லியம், அதாவது ஸ்டீபஷன் அப்படின்ற ஒரு வணிகரால் வந்து கட்டப்பட்டதாம். இந்த மாளிகையின் முன்பக்கமானது பார்த்தீங்கன்னா நெடித்து உயர்ந்த தூண்களால் வந்து தாங்கி இருக்கிறதாம். தூண்கள் மீது வந்து மர உத்திகள் வந்து பாதிக்கப்பட்ட கான்கிரீட் கூரையை வந்து போன்று அமைக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த மாளிகையின் முகப்பு தொடங்கி பின்பக்க தோட்டம் வரையிலும் பார்த்தீங்கன்னா நீல வாக்குல பாதை செல்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இடதுபுறம் வந்து 3 அறைகள் வந்து வலதுபுறம் வந்து 3 அறைகள். இவற்றில் வந்து ஒரு அறையில இருந்து இன்னொரு அறைக்கு வந்து செல்லும் வகையிலும் வந்து வழிகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்க அறைகளுக்கும் வந்து நடுவே மிக அழகானதொரு திறந்த வெளி முற்றம் வந்து காணப்படுகிறதா. அதாவது இந்த மாளிகையின் முதல் தளத்தில் இருந்து பார்த்தால் ஊருக்குள் வரும் வழி எதிரே உள்ள கோட்டை, அப்போது இருந்த துறைமுகம் என அத்தனையும் வந்து தெரியும் விதத்துல தான் இருக்கிறதா. இந்த மாளிகையில வந்து டென்மார்க்கின் நாட்டின் வந்து 14 ஆளுநர்கள் வந்து தங்கியிருந்து ஆட்சி புரிந்ததாகவும் சொல்கிறார்கள். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டேனிஸ் ஆளுநர் மாளிகையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.